வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:05. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பொது தரிசனம் பட்டு விரத தரிசனம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்குது. ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களை தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மதியம் ஒரு 2, 2:30 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் கோயிலில். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஆடி அமாவாசை, அது போக நாளைக்கு வியாழக்கிழமை நல்ல கூட்டமாக இருக்கும் கோயிலில். திருச்செந்தூருக்கு முதன்முறையாக வர்றீங்க, வியாழன் வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் நல்ல கூட்டமாக இருக்கும் நாளைக்கு, சரியான கூட்டமாக இருக்கும். இது போக தேவஸ்தான ரூம்ஸ் வந்து 52 ரூம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து பொதுமக்களோட பயன்பாடுக்கு வந்துருச்சு. அதில் என்னென்ன ரூம்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். 24 நான் ஏசி ரூம்ஸு, 24 ஏசி ரூம்ஸு, அப்புறம் 4 டீலக்ஸ் ரூம். இந்த ஏசி ரூமுக்கு வாடகையாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கட்டணமாக வந்து 500 ரூபா செலுத்தணும். நான் ஏசி ரூமுக்கு வந்து கட்டணமாக வந்து ஒரு கட்டணமாக ஒரு நாளைக்கு 500 ரூபா செலுத்தணும். ஏசி ரூம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கட்டணமாக வந்து ஒரு நாளைக்கு வந்து 900 ரூபா செலுத்தணும். டீலக்ஸ் ரூம்ஸ் வந்து ஒரு நாள் கட்டணமாக வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபா செலுத்தணும். இது நான் டீட்டெயில் வீடியோவாக வந்து இன்னொரு வீடியோவை போடுறேன். அதில் எத்தனை பேர் தங்கலாம், 500 ரூபா ரூமில் வந்து எத்தனை பேர் தங்கலாம், ஏசி ரூம் 900 வந்து எத்தனை பேர் தங்கலாம், 1800 ரூபா டீலக்ஸ் ரூம் எத்தனை பேர் தங்கலாம்னு சொல்லிட்டு நான் ப்ராப்பராக என்கொயரி பண்ணிட்டு தனியாக ஒரு வீடியோவை நம்ம சேனலில் போடுறேன். இது போக ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், நம்மளோட சேனலில் வந்து மழலை செல்வங்களான உங்கள் குழந்தைகளோட பிறந்த தினத்தை வந்து வீடியோவாக பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ, நல்ல தெளிவான ஒரு இமேஜ், உங்கள் குழந்தையோட ஒரு பேர், உங்கள் குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் அப்பா அம்மா எந்த ஊருங்கிறத என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டெய்லி வந்து வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுவேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் சொல்கிற டீட்டெயிலாம் குழந்தையோட பிறந்த நாள் ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே அமைச்சிருங்க, அப்படின்னா தான் பப்ளிஷ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னது தான், நான் வாட்ஸ்அப்பில் பேசுகிற டைம் டெய்லி உணவு கொடுக்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பேசுகிற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 to 11 தான் அவைலபிள் இருப்பேன். காலையில் 10 to 11 தான் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்லாம் எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க 10 to 11க்குள்ளே. எனக்கு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் முடிஞ்ச அளவுக்கு மெசேஜோ வாய்ஸ் நோட்டோ போட வேணாம், எனக்கு டேரெக்டாக வாய்ஸ் கால் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.